அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு குலதெய்வத்திற்கு ஏற்றக்கூடிய ஒரு முக்கியமான தீப வழிபாட்டு முறையை தாங்க இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். குலதெய்வம் அப்படிங்கும் பொழுதே நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இஷ்ட தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கும் பொழுது எப்போதுமே அதுக்கு முன்னாடியே குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக இருந்துச்சு அப்படின்னா தான் எல்லா விதமான தெய்வங்களின் அருளுமே நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் சரி பரிகாரங்களும் சரி நமக்கு நல்ல பலனை கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்மளுடைய குலதெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது நமக்கு இருந்தால் தான் நம்ம செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே நமக்கு நன்மையை கொடுக்கும். குலதெய்வம் வந்து நம்ம வீடு தேடி வரணும், நம்ம வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறணும் அப்படின்னாலும் நாம் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. யார் ஒருவர் வந்து குலதெய்வ வழிபாட்டை வந்து முறையாக செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த வித தடைகளுமே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். குலதெய்வ வழிபாட்டை வந்து நம்ம வருடத்துக்கு ஒரு முறையாவது நம்ம குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆண் தெய்வம் தான் குலதெய்வமாக இருக்கும். அப்படி ஆண் தெய்வம் குலதெய்வமாக கொண்டவங்க வந்து அமாவாசை நாட்களில் வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாங்க. பெண் தெய்வத்தை மட்டுமே குலதெய்வமாக கொண்டவங்க வந்து பௌர்ணமி நாட்களில் வழிபாடு செய்யலாம். அது வந்து நீங்கள் அந்த நாளில் போயிட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்திற்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களில் நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச பொருள் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணுங்க. எதுவுமே எங்களால் முடியலைங்க அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு பாட்டில் பன்னீராவது நீங்கள் உங்கள் கையால் வாங்கி வாங்கி கொண்டுட்டு போய் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய அமாவாசை தினத்தில் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும் பொழுது நீங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வந்து நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் உங்களுக்கு வந்து நடக்கணும், குலதெய்வம் உங்களுடைய உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாடு தான் இது. இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணும் அப்படிங்கும்போது நீங்கள் நல்லதாக தேங்காய் பார்த்து ஒரு அஞ்சு தேங்காய் வாங்கிக்கணுங்க. தேங்காய் வந்து ரெண்டாக உடைச்சோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு பத்து மூடிகள் கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் ஒன்பது தேங்காய் மூடியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு தேங்காய் மூடியிலையுமே நீங்கள் மஞ்சளும் சந்தனமும் குழச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் குங்குமத்தை வந்து மூணு அப்படின்ற கணக்கில் வந்து நீங்கள் அந்த மூடிக்கு மேலே பொட்டு வச்சிடுங்க. இந்த தேங்காய் மூடி வந்து நீங்கள் ஒரு ஒன்பது அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, அதுக்கு மேலே வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கிலோ பச்சரிசி வாங்கி இந்த ஒன்பது மூடியும் நீங்கள் அந்த பச்சரிசி கொட்டி நீங்கள் அதுக்கு மேலே கூட வைக்கலாம். ஏன் அப்படின்னா தேங்காய் மூடி வந்து நீங்கள் அப்படியே வச்சிங்க, வெறுமனே வச்சிங்க அப்படின்னா நிற்காது. அதுக்காக வேண்டி தான் நம்ம இந்த பொருளில் வந்து ஏதாவது ஒரு பொருள் மேலே நம்ம தேங்காய் மூடி வச்சு இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றணும். இப்போ விளக்கு வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒன்பது அகல் விளக்கையும் நீங்கள் வரிசையாக வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த தேங்காய் மூடியெல்லாம் நீங்கள் வச்சிடுங்க. அந்த தேங்காய் மூடியில் வந்து நீங்கள் சுத்தமான பசு நெய் தாங்க ஊற்றணும். இதை வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் நீங்கள் செய்யணும். இந்த ஒன்பது தேங்காய் மூடியிலையுமே பசு நெய் வந்து ஊற்றிட்டு ரெண்டு பஞ்சுத்திரியை ஒன்றா சேர்த்து திரித்து நீங்கள் வந்து போடுங்க ஒவ்வொரு மூடிக்கும். அதுக்கப்புறமா இந்த தேங்காய் தீபம் வச்சுருக்கிறீங்க இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு வெற்றிலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம் இந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வந்து வாங்கி அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் உதிரி பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் தேங்காய் தீபத்துக்கு வந்து அலங்காரம் பண்ணிடுங்க. எல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருக்குதோ, என்ன ஆசைகள் நிறைவேற வேண்டியது இருக்குதோ, உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த மாதிரியான வேண்டுதலை வந்து நீங்கள் உங்கள் மனதார நினைத்து நீங்கள் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணுங்க. ஒன்பது தீபங்களையும் ஏற்றி முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்கோங்க. என் குலதெய்வமே வெற்றிலை பாக்கு வச்சு நான் உன்னை அழைக்கிறேன், நீ என்னுடைய வே வந்து என்னுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி கோரிக்கையை வந்து மனதார வச்சு வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறமா தேங்காய் தீபத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த வெற்றிலை பாக்கு பழமெல்லாம் வச்சிங்க இல்லைங்களா, அதில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை மட்டும் எடுத்து உங்கள் குலதெய்வத்தோடைய பாதத்தில் வச்சு வீட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நிலைவாசலில் கூட நீங்கள் அதை கட்டி வைக்கலாங்க. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த இந்த ஒன்பது தீப வழிபாட்டை வந்து நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரும்போது உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருந்தாலும் சரிங்க, அது நிறைவேறும். அதே சமயம் உங்களுடைய குலதெய்வமும் உங்கள் வீட்டுக்கே வந்து அருள் புரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் வந்து இந்த தீப வழிபாட்டை வந்து மறக்காமல் அமாவாசை தினத்தில் நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னாலும், பௌர்ணமி தினத்தில் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் இந்த தீப வழிபாட்டை வந்து ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் மட்டும் நிறைவேறுவது இல்லாத உங்கள் குலதெய்வம் உங்களுடைய உங்கள் வீட்டுக்கும் வரும் அப்படிங்கிறத யாருமே மறக்காதீங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.